டெல்டா பாசன விவசாய சங்கத்தின் அதை சேர்ந்த ரங்கநாதன் தொடர்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் இது குறித்து கேட்கலாம். ஐயா, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க ஐயா.
ஆமாம், இன்னைக்கு பதினஞ்சாயிரம் கியூசெக்ஸ் பர் டேன்னு கொடுத்து பத்து நாளைக்கு கொடுக்கறதா சொல்லிருக்காங்க. இது ஒரு பக்கம் வரவேற்கலாமே தவிர இது போரும்னு நான் ஒரு நாளும் சொல்ல முடியாது. இதில் திருப்பி திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னாக்க, அவங்க கர்நாடகாவில் கொடுக்குற டேமில் இருக்கிற அளவெல்லாம் அவங்க சொல்லித்தான் தெரியுமே தவிர வேற யாரும் இல்லை. ஒரு நடுவர் மன்றம் இருக்காப்புல, காவிரி மேனேஜ்மெண்ட் சிஎம்பின்னு சொல்ல மேனேஜ்மெண்ட் போர்டு தேவை. இனிமேல் போர்டுக்கு மெம்பர்லாம் பொறுக்கிறதுக்கு டைம் ஆகும். உடனடியாக சுப்ரீம் கோர்ட்லேயே இதுக்கு ஒரு டீமை போட்டு அங்கே இருக்கிற தண்ணியினோட அளவை பார்த்து இன்ஃப்ளோ எவ்வளவு, தேவை எவ்வளவுன்னு போட்டு உடனடியாக இந்த பதினஞ்சு பத்து நாளைக்கு கொடுக்கக்கூடிய பதினஞ்சாயிரம் அளவுக்கு கியூசெக்ஸை வாங்கிட்டு மேற்கொண்டு கொடுக்கறத உடனடியாக தீர்மானம் பண்ணாதான் எங்களுக்கு சம்பாவை ஆரம்பிக்கலாம். இன்னும் சம்பா பயிரே ஆரம்பிக்கல, இனிமே தான் விதை வாங்கி தெளிக்கணும். டைரக்ட் சோயிங் இருக்குது, நடவு போட வேண்டியது இருக்குது, நாற்று நட வேண்டியது இருக்குது, இவ்வளோ வேலை இருக்குது. இன்னும் சம்பாவே ஆரம்பிக்காத போது எவ்வளோ கவலையில் இருக்குது, கொடுக்க முடியுமா முடியாதான்னு யோசிக்கிறாங்க. உடனடியாக கோர்ட்டு தமிழ்நாடு அதை வாதிட்டு நமக்கு சிஎம்பி வரத்துக்கு டைம் ஆச்சுன்னா கூட இன்டரிமாக ஒரு கமிட்டியை போட்டு அதில் தமிழ்நாட்டு ரெப்ரசன்டேட்டிவ், கர்நாடகா ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு நடுவர் சென்ட்ரல் வாட்டர் கமிஷன்லேருந்து இல்லாட்டா ஒரு ஜட்ஜஸே போட்டு உடனடியாக பண்ணலைன்னா இன்னும் சம்பாவே ஆரம்பிக்க முடியாது. இப்போ செப்டம்பர் மாதம் எட்டு தேதி ஆயிடுச்சு. இனிமேல் எங்களால் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே போட்டால் தான் சம்பாக்கு நாங்கள் விதை வெடிக்க முடியும். இல்லாட்டா சம்பாவும் இல்லாத போடுங்கிற நிலை. இதை உடனடியாக தெரியப்படுத்தணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். வேற வழியே இல்லைங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஐயா, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.